நான் சின்ன வயசுல எனக்கு நிறைய கனவுகள் ஆண்டவர் காண்பித்திருக்கார். ரொம்ப சின்ன வயசுல இருந்தே நிறைய கனவுகளை காண்பித்திருக்கிறார். அப்பொழுது காண்பிக்கிற வேளையில எல்லாம் கர்த்தர் எனக்கு என்ன செய்வார்னா, ஸ்கைல ஒரு சார்ட் போட்டா எப்படி இருக்கும், இப்ப வேர்ல்ட் மேப்பை தூக்கி நீங்க வந்து வானத்துல வச்சா எப்படி இருக்கும், இந்த மாதிரி வானத்தை ஆண்டவர் காண்பித்து அந்த வானத்துல வரைவதை போல அநேக காரியங்கள், அதெல்லாம் இப்ப நான் சொல்ல முடியாது, டைம் இல்ல. சோ அந்த மாதிரி நிறைய காரியங்கள் ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார். இன்னும் அது எனக்கு அப்போ சின்ன வயசுல ஒண்ணுமே புரியல. எங்க அம்மாட்ட போய் கேட்பேன், அப்பாட்ட போய் கேட்பேன். அம்மாட்ட தான் அதிகமா கேட்டிருக்கிறேன். அம்மா சில காரியங்கள் எனக்கு விளக்கி சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு நான் அதை யோசித்து பார்க்கும் பொழுது கர்த்தர் எனக்கு தெளிவாக காட்டுகிறார். நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, டிவில ட்ரோன் ஷோஸ் பார்த்திருப்பீங்க. எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க drone show? Drone shows, youngsters drone show பார்க்கலையா? ஓகே, அப்ப நீங்க பாத்தீங்கன்னா வானத்துல என்ன பண்றாங்கன்னா, சின்ன சின்ன ட்ரோன்ல லைட் பண்ணி, அந்த நம்ம எப்படி வான வேடிக்கை பாக்குறோம் இல்லையா, ஒரு பட்டாசு வெடிச்சுனா மேல போய் வெடிக்குது, அந்த மாதிரி இந்த ட்ரோன் ஷோஸ் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ட்ரோன்ல லைட் வச்சு அதை அழகழகான டிசைன்ஸா என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கு ஸ்கைல வந்து காட்டுறாங்க. சோ நீங்க கீழ இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த ஸ்கைல அந்த பிக்சர் இருக்கிற மாதிரி இருக்கும். இது எதுக்கு நான் இவ்வளவு விளக்கமா சொல்றேன்னா, ஒரு மிகப்பெரிய ட்ரோன் ஷோ வரப்போகிறது என்று கர்த்தர் வெளிப்படுத்திருக்கிறார். நான் ஏதோ நியூஸை பார்த்துட்டு வந்து சொல்லல, கர்த்தர் வெளிப்படுத்திருக்கிறார். அந்த ட்ரோன் ஷோல அவங்க என்ன காட்ட போறாங்கன்னு சொன்னா, ஒரு மனிதன், அதாவது நான் பார்த்த மனிதன் இப்படியாக நின்று வில்லை எடுத்து அந்த வில் வைப்போம்ல, அதுல வச்சு இப்படி ஷூட் பண்ற மாதிரியான ஒரு ட்ரோன் அவங்க ஷோ என்னைக்கு வரப்போகிறதோ அன்றைக்கு, அந்த ஷோவை என்னைக்கு டிவியில டெலிகாஸ்ட் பண்றாங்களோ அன்றைக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருக்க போகிறது இந்த உலகத்திலே கர்த்தருடைய வருகைக்காக. கடைசி கால எச்சரிக்கையாக ஒரு மனிதன் நின்று ஒரு அம்பை எய்வதை போல ஒரு ட்ரோன் ஷோ எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது ஒரு மிகப்பெரிய அழிவு நம் தேசத்திற்கு வரப்போகிறது, இந்த நாட்டுக்கு வரப்போகிறது, இந்த பூமிக்கு வரப்போகிறது. அப்பொழுது ஒரு மிகப்பெரிய காரிருள் இந்த பூமியை மூடும் என்று கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா.